இன்றைய பாடல் ஏழாம் தந்திரம், முதல் தலைப்பு ஆறு ஆதாரம், பாடல் எண் 1705. முதலடியில் ஈராறு நாதத்தில் ஈரெட்டாம் அந்தத்தில் ரெண்டு சொல்கிறார். முதலடியில் ஈர் ஆறு அப்படிங்கிறாரு. ஈராறு, ஈர் என்றால் இரண்டு, ஆறு என்றால் எண். ஸோ ஈராறு எண் 12 மொத்தம் 12 நாதத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ 12 சத்தத்தில் அப்படிங்கிறாரு. இங்கு சத்தம் என்று சொல்லப்படும் இந்த இடத்துல சூரிய கலையை குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல சூரியக்கலை 12 கலைகள்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல 12 கலைகளில் இருக்கக்கூடிய சூரியக்கலை ஒன்று. இரண்டாவது ஈரெட்டாம் அந்தத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. அந்தம்னா எல்லை இந்த இடத்துல. ஸோ 2 8 16, 16 கலைகள் கொண்டது இந்த இடத்துல சந்திரக்கலை. ஸோ முதல் அடியில் இது ரெண்டு விஷயத்தை சொல்கிறார் இந்த இடத்துல. ஸோ சூரிய கலை வந்து நாதத்தில் ஒடுங்குது இந்த இடத்துல. ஒடுங்குது மீன்ஸ் என்ன, சூரியக்கலை என்பது சொல்லப்படுவது இப்போ நம்மளாம் மூச்சு விட்றோம் இந்த இடத்துல. வலது பக்கம் போகிற மூச்சு காற்று வந்து சூரியக்கலை என்றும், இடது பக்கம் போகிற காற்று சந்திரக்கலை அப்படின்னு சொல்லுவோம். இதற்குரிய எண்ணிக்கை கலைகள் வந்து 12 16 அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியக்கலைக்கு 12, சந்திரக்கலைக்கு 16 அப்படின்னு ஒரு கணக்கு வந்து இங்கே சொல்லுவாங்க. இந்த 16 12 எதை குறிக்கின்றது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து போகிற மூச்சு காற்று சூரியக்கலை எதை கொடுக்குதுன்னா, வெப்பம் எப்பெல்லாம் தேவைப்படுகின்றதோ அப்போ கொடுக்கும். சந்திரக்கலை வந்து குளிர்ச்சி எப்பெல்லாம் தேவைப்படுகின்றதோ அப்போ கொடுக்கும். இப்போ நம்ம உடம்பு பார்த்தா ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. பிறந்ததுலேருந்து நமக்குலாம் ரொம்ப நார்மலாக தானே இருக்குது, கரெக்டாக தானே இருக்குது. திடீர்னு ஒரு நேரம் கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். என்னென்னா எப்போல்லாம் சூடு தேவைப்படுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக சாதாரணமாக அதுவாகவே இயல்பாகவே மூச்சு காற்று வலது பக்கம் தான் போக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் உங்களுடைய நாசியில் காற்று வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாசி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் காற்று வரும், ஒரு சைடு காற்று வராது. இந்த இடத்துல எந்த பக்கம் காற்று வருதோ அந்த கலை இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி பொருள். இப்போ வலது பக்கம் மூச்சு காற்று போய்கிட்டு இருக்கும்போது உடம்புக்கு தேவையான உஷ்ணங்கள் எல்லாமே கிடைச்சிடும் இந்த இடத்துல. அது ஒன்று. ஸோ அதனுடைய கலைகள் 12 அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன பொருள்னா, அது உடலுக்கு தேவையான 12 விதமான நன்மைகளை அது செய்து கொடுக்கின்றது அப்படின்னு புரிஞ்சிக்கலாம் இந்த இடத்துல. அதே மாதிரி அடுத்தது சந்திரக்கலை. அது என்ன பண்ணுது இந்த இடத்துல இடது பக்கம் போகுது மூச்சு காற்று. அப்போ உடம்பு வந்து அதற்கேற்ற குளிர்ச்சியை வந்து அது எடுத்துக்குது இந்த இடத்துல. இது எப்படி சான்றாக பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இல்லை நேரம், இந்த பாலைவன பகுதியெல்லாம் சொல்லுவோம். இல்லை சாதாரணமாக இந்திய இலங்கையிலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல, அக்னி வெயில்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல.
இப்போ அந்த மாதிரி நேரத்துலலாம் வெக்க ரொம்ப தாச்சிருக்கும், ஃபேன் ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது இந்த இடத்துல. அந்த மாதிரி நேரத்தில் இந்த யோகா பயிற்சிகளில் சந்திரக்கலை வழியாக மூச்சு காற்றை இடது பக்கம் விட்டு நம்ம மூச்சு காற்றை சரியாக செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து அந்த உஷ்ணமே தெரியாது, சில்லுன்னே இருக்கும். உடம்புக்கு ஏசியும் தேவைப்படாது, ஃபேனும் தேவைப்படாது இந்த இடத்துல. அந்தளவுக்கு சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி இப்போ கனடாவில் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பல நேரங்களில் ஸ்னோ நேரம் அதிகரிக்கும் உங்களுக்கு. இப்போல்லாம் அந்த நேரம் தான் நினைக்கிறேன். இப்போது ஸ்னோ முடிஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியல, ஸ்னோ இருக்கும் நிச்சயமாக. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் இந்த சாதக பயிற்சிகள்லாம் செஞ்சு உங்களுக்கு வலது பக்கம் மூச்சு காற்றை விட்டு கரெக்டாக பயிற்சி செய்தோம் அப்படின்னா இயல்பாகவே உடம்புக்கு உஷ்ணம் இருக்கும் இந்த இடத்துல. நீங்கள் உஷ்ணத்தை தேடி ஓட வேண்டியதே இருக்காது இந்த இடத்துல. இந்த பயிற்சியை வச்சு தான் இந்த இடத்துல பல யோகிகள்லாம் இமயமலையெல்லாம் பார்த்தோன்னா பனி படர்ந்த பிரதேசத்தில் சட்டை கூட போடாமல் உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தண்ணியில் குளிக்கிறது, சட்டை இல்லாமல் ஒரு கோவணம் மட்டும் கட்டிட்டு நடந்து போகிறது, இதெல்லாம் சில வீடியோக்கள்லாம் கூட யூடியூப்பில் இருக்குது. அவங்களாம் இந்த மாதிரி பயிற்சி செய்து தான் அவங்க தங்களுடைய உடம்பை வந்து கரெக்டாக வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ அதை தான் இந்த ரெண்டு அடியில் சொல்கிறேன். ஏன்னா இந்த கலைகளுக்கும் நம்முடைய 6 சக்கரங்களுக்கும் அதீத தொடர்பு இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதனால தான் அந்த ரெண்டாவது பாடல் தான் இன்றைக்கி. போன பாடலில் நம்ம முதல் பாடலில் 6 சக்கரங்கள் என்றால் என்ன, ஆதார சக்கரங்கள்னு சொல்லி அது எப்படி வேலை செய்யுதுன்றதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லியிருந்தார். எத்தனை இதழ்கள் இருக்குது, என்னென்ன வேலை செய்யுதுன்னு சொல்லியிருந்தார். ஓரளவுக்கு பார்த்தோம், முழுசாக பார்க்கலனாலும். ஸோ இதில் அந்த கலைகள், அந்த சக்கரங்கள் வேலை செய்வதற்கு எது இங்கே காரணியாக இருக்குன்னா மூச்சுக்காற்று தான். மூச்சுக்காற்று தான் உள்ளே போய் தான் அந்த சக்கரத்தை இயக்குது. அப்போ அதற்கு மூல காரணம் இந்த இடத்துல இந்த 2 காற்றுகள் தான். அதான் முதலடியில் சொல்கிறார் இந்த இடத்துல, ஈராறு நாதத்தில் இந்த இடத்துல. ஸோ வலது பக்கம் போகிற காற்று இந்த இடத்துல சத்தத்தின் வழியாக தன்னுடைய பணிகளை செய்து கொள்கிறது இந்த இடத்துல. சந்திரக்கலை வந்து மனம் சம்பந்தப்பட்டது இந்த இடத்துல. எப்படி உடம்புக்கு தேவையானதெல்லாம் சூரியக்கலை செஞ்சுக்குதோ இந்த இடத்துல, அதுபோல் மனம் சம்பந்தமானது. நம்மளுடைய மனம் ஒடுங்குதா, கோவப்படுதா, இல்லை இறைவன்ட்ட போய் லைக்குதா, எல்லாத்திற்கும் இந்த இடது பக்கம் போகக்கூடிய அந்த மூச்சு காற்று தான் இங்கு காரணியாக இருக்கிறது. அது 16 வகையாக செயல்பட்டு என்ன பண்ணுது, நம்மளுடைய மனதை அது இயக்கி கொண்டே இருக்கின்றது. என்னென்னலாம் இயக்குதுன்னு பார்த்தா நமக்கு தெரிந்த வரைக்கும் பார்த்தோம்னா, இப்போ ஆசை உள்ளே இருந்து வருது இல்லை. போன வகுப்பில் நிறையா பார்த்துருந்தோம் இந்த இடத்துல. மூலாதாரத்துலேருந்து எப்படி ஆசைகள்லாம் வந்துச்சு, வினைகள் எப்படி வருதுன்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் விரிவாகவே பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் அந்த மூச்சு காத்தா என்ன பண்ணுது, உள்ளேருந்து கொண்டு வருது. அப்போ அனுபவிக்க வைக்க வேண்டிய வேலைகளை வந்து இந்த இடத்துல சூரியக்கலை அது செஞ்சு கொடுத்துருது. ஸோ ஒரு பக்கம் அனுபவிச்சிடறோம். அதற்கு பின்பு அனுபவிக்க வேண்டியவைகள் என்று ஒன்று இல்லாத பட்சத்தில் என்ன ஆகிடுது, மனம் அமைதி அடைந்துடுது. அப்போ அது இறைவன் நோக்கிய பயணத்திற்கு கொண்டு போகுது இந்த இடத்துல. ஸோ இப்படி இப்போ வேலைகளை, நன்மையான வேலைகளையும் இது செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. ரெண்டாவது அடியில் என்ன சொல்கிறாரு, மேத ஆதி நாதாந்தம் மீது ஆம் பராசக்தி.
இது ரெண்டாவது அடியில் சொல்கிறார். மேதம் அப்படின்னா வேள்வி அப்படின்னு பொருள். இந்த வேள்வி எப்படி இருக்கா இந்த இடத்துல? ரொம்ப மென்மையான மாதிரி இருக்கா இந்த இடத்துல. மேதம் அப்படின்னாலே வேள்வி, அதுனா கொஞ்சம் மென்மையான வேள்வி அப்படின்னு எடுத்துக்கலாம். அது என்ன மென்மையான வேள்வி அப்படின்னா, இப்போது சாதாரணமாக வேள்வியெல்லாம் நம்ம செய்வோம், யாகம் செய்வோம், தெரியும் எல்லாத்துக்கும். ஒரு பொருளை போட்டு யாகம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அதிகபட்சம் 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் எல்லாத்தையும் சப தப்ப தப்பன்னு அதுவே எரிஞ்சு முடிச்சிடும் அந்த இடத்துல, இல்லையா? அதுக்கப்புறம் திருப்பி யாகத்துக்கு நம்ம யாகத்துக்கு ஆகுதி போட்டுக்கிட்டே இருக்கணும், சமித்து கட்டை ஏதாவது போட்டுக்கிட்டே இருந்தால் தான் தொடர்ந்து எரியும், இல்லைன்னா அது அணைஞ்சு போகும் 10 நிமிஷத்தில். ஆனால் இது மென்மையான வேள்வி அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை உள்ளே வச்சாச்சு, அது எரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல, ஆனால் அணையிறதே கிடையாது. அது வாட்டுக்கு தொடர்ந்து அணையா தீபமாக அது வேள்வி எரிஞ்சிக்கிட்டே இருக்கா இந்த இடத்துல. ஸோ அதான் மேதம் அப்படின்னு சொல்கிறார் இந்த இடத்துல. அது நாதாந்த மீது அப்படிங்கிறார். நாதத்தினுடைய அந்த மீது. நாதம்னா எது இந்த இடத்துல? சத்தம். அந்த சத்தத்தோட எல்லை மீது ஆம் பராசக்தி அப்படிங்கிறார். பராசக்தினா எது? அசையும் சக்தி இந்த இடத்துல. ஸோ ஒரு ஆற்றல் இந்த இடத்துல. அது என்ன பண்ணுதா இந்த இடத்துல? நம்ம உடம்புல இருந்து இயக்கிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. நம்ம பிறந்ததுலேருந்து ஆசையை தீர்க்கிறதுலேருந்து வினைகளை தீர்ப்பது முதல் இறைவனிடத்தில் சென்று சேரும் சாதகம் செய்யும் வரைக்கும் நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ஆற்றல் வேணும் நமக்கு, இல்லைங்களா? பிறந்தாச்சு, ஒன்று ஆசை, ஒன்று வினைகள், மும்மலங்கள்னு சொல்லுவோம் இந்த இடத்துல, மூன்று விதமான வினைகள். இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் நம்ம உடம்புல ஒரு அசையும் சக்தி வேணும். ஏன்னா எண்ணங்கள் வரணும் ஃபஸ்ட்டு. எண்ணங்கள் வர்றதுக்கு சந்திரக்கலை இருக்குது, வந்த எண்ணங்களை செயல்படுத்துறதுக்கு சூரியக்கலை இருக்குது. ரெண்டுமே சேர்ந்து இயங்கிறதுக்கு இந்த இடத்துல உடம்பு ஒன்று இருக்குது, 5 புலன்கள் இருக்குது, இந்திரியங்கள் இருக்குது, இல்லையா? இவ்வளவும் இருக்குது இந்த இடத்துல. இது எல்லாமே இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதற்கு மூலம் எரிபொருள் ஒன்று வேணும் இல்லையா? இந்த இடத்துல மூச்சு காற்று தான் நீங்கள் எரிபொருளாக இருக்கின்றது. இப்போ மூச்சு காற்றை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல இந்த இடத்துல. உள்ளே போயிட்டு வெளில வா அப்படின்னு சொல்லி மூச்சு காற்றை தடா இயங்கிக்கிட்டே இருக்கணுமே இந்த இடத்துல. யார் செய்வது அந்த இடத்துல அப்படின்னா பராசக்தி தான் இந்த இடத்துல செய்கிறா. இது எல்லாத்தையும் செய்கிறது அவ தான் இந்த இடத்துல. இந்த பராசக்தி என்ன பண்ணலாம் இந்த இடத்துல? மேதாதிங்கிறார். ஒரு வேள்வி போல ஒரு பொருளை உள்ளே வச்சுட்டா இந்த இடத்துல. இல்லை வேல் ரொம்ப மென்மையான வகையில் என்னைக்கு நம்ம பிறப்பெடுத்தோமோ அன்றைக்கே வச்சுட்டா அது என்ன செய்தா? பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. வேள்வி தீ போல், அணையாத தீ போல் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்படி எரியுது அது இல்லை, அதுக்கு என்ன எரிபொருள் இருக்குது அப்படின்னா நாதாந்தம் அப்படிங்கிறார். நாதம்னா சத்தம். ஸோ சத்தத்தின் அந்தத்தில், சத்தத்தோட எல்லையாக இருந்து அந்த பராசக்தி என்ன பண்ணுறாரா இந்த இடத்துல? சத்தத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வைத்து இந்த வேள்வி தீயை ஏற்றி எரிச்சிக்கிட்டே இருக்கா இந்த இடத்துல மென்மையான அளவில். அதுதான் என்ன பண்ணுது இந்த இடத்துல? நம்ம மூச்சு காற்றை இயங்க வைக்குது. மூச்சு காற்றின் வழியாக நம்முடைய மனதை இயக்க வைக்குது, உடம்பை இயக்க வைக்குது. இந்த செயல்களை அது செய்து கொண்டிருக்கின்றது. இது ரெண்டாவது அடியில் சொல்கிறார். மூணாவது அடியில் போத ஆலய இந்த விகாரம் தனில் போத. இது மூணாவது அடி. போத ஆலய, போதம் என்றால் இந்த இடத்துல அறிவு.
ஆலயம், ஆலயம்னா யாரு? இந்த இறைவன் எங்கே தான் இந்த உயிர்கள் லயிக்கிறதோ அதான் ஆலயம் இந்த இடத்துல. எங்கெல்லாம் லயிக்கும்? இறை இருக்கிற இடத்துல தான் லயிக்கும் இந்த இடத்துல இல்லையா? அப்போ இந்த அறிவு இருக்குது இந்த உடம்புல, இதுக்குள்ளே இறை சக்தி இருக்குது. அறிவுன்னா அறிவு வடிவாக தான் இறை ஆற்றல் இருக்குது. நமக்கு தனியாக அறிவுன்னு ஒன்று கிடையாது. இறைவன் கொடுத்தா தான் அந்த அறிவு இந்த இடத்துல. ஸோ அவங்க கொடுக்குற அந்த அறிவில் இறை சக்தி தான், அந்த பராசக்தி தான் உட்காந்துருக்கா இந்த இடத்துல. உள்ள ஆலயமாக அந்த உடம்புக்குள்ளே உட்காந்துருக்கா. இதற்குள்ளே விகாரம் தன்னில் அப்படிங்கிறார். விகாரம்னா எது இந்த இடத்துல? எந்த ஒரு பொருள் ஒரு தன்மையில் இருந்து மாறுபட்டு இருக்கின்றதோ அது விகாரம் இந்த இடத்துல இல்லையா? இப்போ முகம் ஒருத்தருக்கு அழகாக இருக்குது, டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். திடீர்னு மேக்கப் ஏதாவது போட்டு மாற மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன்னா விகாரமாக இருக்குது உன்னுடைய முகம், பேச்சுவாக்கில் சொல்லுவோம் இந்த இடத்துல இல்லைங்களா? மேக்கப் நல்லா இல்லை மாற்று அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நார்மலாக சரியாக சராசரியாக இருக்கக்கூடிய தன்மையிலேருந்து வேறுபட்டு இருக்கக்கூடிய தன்மை. இப்போது அந்த உடம்புக்குள்ளே இறை இருக்காங்க, பராசக்தி இருக்கா இந்த இடத்துல இல்லைங்களா? இருக்கக்கூடிய தன்மையிலேருந்து வேறுபட்டு இருப்பது விகாரம். எது வேறுபட்டு இருக்குது இந்த இடத்துல அப்படின்னா, இங்கே கோபம் வருது ஒரு மனிதனுக்கு, அகங்காரம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது, தன்னுடைய ஆசைக்காக இச்சைக்காக என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அத்தனை செயல்களையும் இங்கே மனிதன் செய்கிறான். பொய் சொல்கிறான் இல்லைங்களா? பல நேரங்களில் எதையாவது ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை வந்துடுது இந்த இடத்துல, தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறான். இப்படி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த உலக ரீதியாகவே. இதெல்லாம் விகாரம் தனில் போத, திருப்பி சொல்கிறார், போத மேத மேதார் இவ்வாதாரம் அது ஈது ஆணம் உண்மையே. இது நாலாவது அடியில் சொல்கிறார். ஸோ இந்த உடம்புக்குள்ள அம்மா தான் இருக்கா, அறிவு வடிவாக இருக்கா. ஆனால் இந்த அறிவு வடிவாக இறை சக்தி பராசக்தி இருக்கக்கூடிய இடத்துல வேற கோணத்தில் உள்ள அவனுடைய எண்ணங்களும் இருக்குது. இந்த ஆன்மாக்குள்ளே இருக்குது இது எல்லாம். இந்த ஆன்மான்னு சொல்லக்கூடாது, இந்த உடம்புக்குள்ளே இருந்த அந்த எண்ணம் இதெல்லாம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. இந்த போதத்தில் எங்கே இந்த விகாரம்னு சொன்னோம் இல்லையா, தேவையில்லாத எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்கோ அதே இடத்துல தான் ஞானமும் அங்கேருந்து தான் வருது. ஏன்னா மூணாயிரத்தில் தான் போதை அப்படின்னே முடிக்கிறார். முடிக்கும் போது ஆரம்பிக்கும் போது போத ஆலயம்னு ஆரம்பிக்கிறது, நடுவில் விகாரம் போடுறாரு, திருப்பி போதனே முடிக்கிறார் இந்த இடத்துல. ஸோ அந்த ஞானம் இருக்கு இல்லையா, அது மேத ஆறிவ் ஆதாரம் அப்படிங்கிறார். ஸோ அந்த ஞானம், மேதம் என்றால் இந்த இடத்துல அக்னி, இப்போ தான் சொல்லியிருந்தோம் வேள்வி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரொம்ப மேன்மையான நிலையில் எரிஞ்சு கொண்டே இருக்கக்கூடிய வேள்வின்னு இப்போ தான் மேதத்துக்கு சொல்லியிருந்தோம் இந்த இடத்துல. ஸோ மேத ஆரி ஆதாரம் அப்படின்னா இந்த உள்ள வேள்வி சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்ன ஆகுதா இந்த இடத்துல நம்ம உடம்புக்குள்ள ஆதாரமாக அது நிற்கின்றது இந்த இடத்தில்.
ஆதாரமாக நிற்கிது. அக்னியா உடம்பு ஃபுல்லாக இந்த 6 ஆதார சக்தியிலையும் அது நிற்கிது. இது ஆணம் உண்மையே அப்படிங்கிறார். இது ஆதாரம் மீது ஆணம் உண்மை. ஆணம் அப்படின்னா இந்த இடத்துல அன்பு என்று பொருள். இந்த இடத்துல ஆணம் அப்படின்றது அன்பு. என்ன வடிவான அன்பு இது அப்படின்னா அருள் வடிவாக இருக்கக்கூடிய அன்பு. ஏன்னா அன்பே பார்த்தோம்னா நம்ம ஒரே வரியில் அன்புன்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த அன்பு வந்து இரண்டு வகையாக பொருள் எடுத்துக்கலாம். ஒன்று உலக ரீதியாக இருக்கக்கூடிய அன்பு சரிங்களா, இன்னொன்று இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு. இப்போ உலக ரீதியாக இருக்கக்கூடிய அன்பு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல உலகத்தில் ரீதியாக நம்ம எல்லாருக்குமே பாசம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, அன்பெல்லாம் கிடையாது இந்த இடத்துல. பாசத்தை தான் அன்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. ஆனால் அதே நேரத்தில் அன்பு என்ப சிலவும் இருக்கின்றது. இப்போ உதாரணத்துக்கு தன்னுடைய மகன் மீது இருக்குது, அது பாசம், தன் பிள்ளை சாப்பிடணும் இதெல்லாம் வச்சு நினச்சி செய்கிறோம். அதே நேரத்தில் வேற யாரோ ஒரு குழந்தை அந்த இடத்துல பக்கத்தில் தன்னுடைய மகன் வயது குழந்தையோ அது யாரோ போகும்போது அதுக்கும் சாப்பிட கொடுத்தா நல்லா இருக்குமே, அதுவும் சந்தோஷப்படுமே என்று ஒரு தாய் அந்த குழந்தைக்கும் உலக ரீதியாக கொடுக்க தான் செய்கிறாங்க இன்றைக்கி. அது எங்கேயும் மறுக்க முடியாது, அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த இடத்துல பசிக்குமே அந்த குழந்தைக்கும், அந்த குழந்தையும் ஆசைப்படுமே அப்படின்னு சொல்லி ஒரு சாக்லேட்டோ பிஸ்கட்டையோ கொடுக்கறதோ பார்க்கலாம் இந்த இடத்துல. அப்போ இது அன்பு. இந்த இடத்துல தன்னுடைய பிள்ளை போலவே அதுவும் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே என்று கொடுப்பது இந்த இடத்துல அன்பு. அதுக்கு பேர் பாசம் கிடையாது. இதுவும் அன்பு தான். ஆனால் அதே நேரத்தில் அருள் வடிவாக இருப்பதும் அன்பு தான் இந்த இடத்துல. ஒரு தாய் வந்து இப்போ கொடுத்தா இல்லையா இன்னொரு குழந்தைக்கு, இப்போ இது அன்புன்னு வச்சுக்கலாம். இப்போ அதனுடைய பலன் என்ன? இறைவன் ஒரு அருளை கொடுப்பார். ஆஹா, அன்பு நிறைஞ்சு தன் குழந்தையை போல எல்லா குழந்தையும் இந்த தாய் பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் ஒரு அருள் கொடுப்பார் இல்லையா, அந்த அருளினால் வரக்கூடிய அன்பு, அதுவும் இறைவன் கொடுக்குற அன்பு தானே இந்த இடத்துல. அதுதான் ஆணம் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ இதுவும் இந்த இடத்துல உண்மைன்னா என்ன, இந்த உடம்புல இருக்கா இந்த இடத்துல, இது உண்மையாக தானாகவே நடக்குமா இந்த இடத்துல? ஸோ பாடலை நாலாதடியில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அன்பை வந்து செலுத்துங்கள். அன்பு செலுத்துவதற்கு உள்ளிருந்து வெளிவருவதற்கு காரணம் இந்த 6 ஆதார சக்கரங்கள் வெளியாக. ஏன்னா இவ்வளவு இருக்குது உள்ள, சரிக்கா, உள்ளுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அறிவும் உள்ளதான் இருக்குது, ஞானமும் உள்ளதான் இருக்குது, உள்ளேருந்து தான் கோபமும் எல்லாமே உள்ளேருந்து தான் வருது. எல்லாத்துக்கும் ஆதாரம் இந்த இடத்துல மூச்சு காற்று, சூரியகலை சந்திரகலை இருக்குது இந்த இடத்துல. அதிலிருந்து என்ன பண்ணலாம்? அறிவையும் வெளிப்பட வைக்கலாம், ஞானத்தையும் வெளிப்பட வைக்கலாம், விகாரத்தையும் வெளிப்பட வைக்கலாம். ஸோ இதிலிருந்து அன்பையும் வெளிப்பட வைக்கலாம். அந்த அன்பு உலக ரீதியான அன்பையும் வெளிப்படுத்த வைக்கலாம் இந்த இடத்துல. இறைவனுடைய அருளையும் அதன் வழியாக அந்த அன்பை பெறலாம். அருளை பெற்றுட்டோன்னா அருள் என்ன செய்யும்? மும்மலங்கள் அழிச்சிரும், ஆசைகள் அழிச்சிரும், மாயெல்லாம் அழிச்சிரும். சீக்கிரத்தில் இறைவன்ட்ட போயிடலாம், பிறவி அழிச்சிடலாம் இந்த இடத்துல. ஸோ இது உண்மையே அப்படின்னு சொல்றாரு. உண்மைன்னா என்ன இந்த இடத்துல? சத்தியம். உங்களுடைய உடம்புல 6 ஆதார சக்கரங்கள் இருக்கின்றது. இதன் வழியாக இந்த பிறப்பிலேயே நம்முடைய பிறவிகள் அழித்து அவரிடம் சென்று சேரலாம் என்பது சத்தியம் என்று சொல்றாரு நாலாவது அடியில். இப்போ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால், நம்முடைய உடம்பில், ஒரு உயிரில் இருக்கக்கூடிய உடம்பில் இந்த இடத்துல இரண்டு வகையான மூச்சுக்காற்று சென்று கொண்டிருக்கின்றது. ஒன்று 12 கலைகளோடு இருக்கக்கூடிய சூரிய கலை, அது நாதத்தில் சத்தத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. அது இயங்குவதன் வழியாக நம் உடம்பை சரியானபடி இயக்கினோம் என்றால் இந்த இடத்துல அதே உடம்பில் இந்த இடத்துல சந்திரக்கலை 16 கலைகளோடு இயக்கி கொண்டிருக்கிறது, நம்முடைய மனதை இயக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அதன் வழியாக என்ன செய்யலாம் இந்த இடத்துல? அதனுடைய அந்தமாக இருக்கக்கூடிய அந்தம்னா இறைவன் தான் இந்த இடத்துல எப்பயுமே. எதனுடைய அந்தத்தை எடுத்துக்கொண்டாலும் இறைவன் தான் இந்த இடத்துல. அந்த எல்லையில இறைவனிடத்தில் நாம் சென்று சேரலாம். அடுத்து நமக்கு இந்த இடத்துல வேள்வி போல எப்படி இந்த கலைகள் இயங்குகின்றது என்று பார்த்தோமே என்றால், அதனுடைய மூல ஆதார சக்தியாக ஒரு வேள்வி போல ஒரு நெருப்பு ஒன்று இங்கே இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதை இயங்குவதற்கு சத்தத்தை ஒரு மூலப்பொருளாக வைத்து அந்த நெருப்பை இயக்கி கொண்டும் அதன் மீதும் அந்த பராசக்தி அமர்ந்து கொண்டு இருக்கின்றாள். அந்த பராசக்தி அமர்ந்து கொண்டு இதை செயலை ஒரு காரணியாக இருக்கா, ஒரு சக்தி ஆற்றல்னு சொல்லுவோம் இல்லையா, அது உள்ள நம்ம உடம்புக்குள்ளே இருந்து எங்கே இந்த 6 ஆதார சக்கரத்திலே இருந்து அவை இயக்கிக்கிட்டே இருக்கா இந்த இடத்துல. அவை இயக்குகின்ற இந்த உடம்புல அறிவு வடிவாகவும் அவள்தான் இருக்கின்றாள், ஞானத்தின் வடிவாகவும் அவள்தான் இருக்கின்றாள். ஆனால் அதே உடம்பிலிருந்து மனிதன் தன்னுடைய ஆணவம், அகங்காரம் இதன் காரணமாக விகாரமான எண்ணங்களும் அந்த இடத்திலிருந்தே வந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ எல்லாமே இந்த உடம்புக்குள்ள தான் இருக்குது. ஸோ மனிதன் என்ன செய்ய வேண்டும் இந்த இடத்துல? இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய விகாரத்தை விளக்கணும். இந்த இடத்துல விளக்கி உள்ளிருந்து அவன் அன்பை வெளிப்படுத்தினானே என்றால் அந்த அன்பின் வெளிப்படுதலின் வழியாக இறைவனுடைய அருளானது இங்கு கிடைக்கும். அந்த அருளை வைத்து கொண்டு அந்த மனிதன் இந்த இடத்துல பிறவி இல்லாத நிலைக்கு செல்லலாம். தன்னுடைய மும்மலங்கள், ஆசைகள், வினைகள் எல்லாத்தையும் தீர்த்து கொண்டு விரைவாக இறைவனிடத்தில் சென்று சேரலாம். இது உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது அந்த பாடலுடைய கருத்து. கொஞ்சம் கடினமான பாடல் தான் இந்த பாடல் புரிந்து கொள்வதற்கு.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இதுலயே நாங்கள் இப்ப இந்த நீங்க சொன்ன இப்ப சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலத்தை சேர்த்து 3 மண்டலங்கள் 6 ஆதாரங்கள் என்று எடுத்தால் அப்படி அந்த தொடர்பு இருக்கு. அந்த மண்டலத்துக்கும் சக்கரங்களுக்கும் இப்படி தொடர்பு படுத்துறது.
இப்போ இதுதான் நம்ம போன வகுப்பில் கொஞ்சம் நிறையவே பார்த்தோம் ஐயா. நம்ம தொடர்பு என்று சொன்னால் இந்த இடத்துல நம்ம பிறப்பதற்கு மூல காரணமே இங்கே ஆசைகள் தான் இல்லைங்களா? அது தீர்ந்தால் மட்டும்தான் நாங்கள் இறைவனிடத்தில் செல்ல வேண்டும். எப்படி தீர்த்து கொள்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மூல காரண பொருள் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆன்மா இருக்குது, இறைவன்கிட்ட இருக்குது. நம்ம திருவிளையாடலுக்கு அதே மூலத்தை எடுத்துக்கோமே, போன வகுப்புலேயே அதை தான் வச்சு நிறைய பேசியிருந்தோம்.
ஒரு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசை வந்துடுச்சு, சரி ரைட்டு. அந்த ஊரில் மாம்பழம் கிடையாது இல்லையா? அந்த ஊரில் வெளிச்சம் கிடையாது, இருட்டு கிடையாது, உடம்பே கிடையாது. உடம்பு இல்லாத ஒரு உலகத்து இருட்டு இடத்துல, மாம்பழம் இல்லாத ஒரு இடத்துல சாப்பிடணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? சரி போ, நீ அனுபவிச்சுட்டு வா போன்னு அதற்கென்று ஒரு உலகத்தை படைச்சு இங்கே அமுச்சு வச்சுட்டாரு. ஓகே, இங்கே வந்துருச்சு, ஆன்மா வந்துருச்சு. வந்த பின்பாக எப்படி சாப்பிட்றது? அதுக்கு ஒரு வாய் வேணும் இல்லையா? அதை சுவைப்பதற்கு ஒரு நாக்கு வேணும் இந்த இடத்துல, முழுங்கிறதுக்கு ஒரு தொண்டை வேணும், செரிக்கிறதுக்கு வயிறு ஒன்று வேணும், திருப்பி அதனுடைய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஒரு பகுதி வேணும். சரி ஓகே, இதெல்லாம் கொடுத்துட்டாரு, ஒரு சதை பிண்டத்தை உருவாக்கி கொடுத்துட்டாரு இந்த இடத்துல இல்லையா? இப்போ அதை வந்து தோணணுமே உள்ளேருந்து. மாயையில எல்லாமே மறைச்சிட்டாரு இந்த இடத்துல. ஏன் மாயையில மறைச்சார் இந்த இடத்துல? நீங்கள் மாயையில மறைக்கலாம் இறைவன் ஞாபகத்துக்கு இருக்கும். இந்த பக்கம் மாம்பழத்தை சாப்பிடணும்னு ஆசை ஒரு பக்கம் இருக்கும், என்னடா அங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோமேனு இறைவன் மேலேயே ஒரு ஆசை எண்ணம் இருந்து அழுதுகிட்டு இருப்போம் இல்லையா? அப்போ இறைவன்கிட்டையும் செல்ல முடியாமல் மாம்பழத்தையும் தின்ன முடியாமல் என்ன பண்ணுவோம்? திண்டாடிக்கிட்டு இருக்கிறதுனால இறைவன் தன்னை மறைச்சிக்கிறார் இந்த இடத்துல மாயையில். அப்போ இந்த இடத்துல மாம்பழம் மட்டும்தான் ஞாபகம். ஞாபகம் என்ற எண்ணம் வந்தால் மட்டும்தானே நம்மால் இந்த இடத்துல அதை சாப்பிட முடியும். சாப்பிட்டா தானே ஆசை போக முடியும் இந்த இடத்துல. ஸோ அப்போ என்ன செய்யணும் இந்த இடத்துல? அடுத்து ஆசைகளை உள்ளேருந்து வர வைக்கணும் இந்த இடத்துல இல்லைங்களா? அப்போ அதை வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ வேலையும் இறைவன் ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கிறார். ஒரு சம்பந்தம் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு கோர்வை இந்த இடத்துல. நம்மக்கிட்ட ஒரு ஃபோனு வேலை செய்யுது அப்படின்றது ஈஸியாக கையில் ஒரே ஒரு சின்ன டப்பா ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கோம் இதை இல்லையா? இது வேலை செய்யுது ஃபோனு, நான் மெசேஜ் அனுப்பிச்சா உங்களுக்கு வருது, நீங்கள் ஃபோன் பண்ணால் எனக்கு வருது, எல்லாமே செய்யுது. ஆனால் இதுக்கு பின்னாடி எவ்வளவு காரணிகள் இருக்குது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு டவர் இருக்குது, சேட்டலைட் இருக்குது இந்த இடத்துல. இதை வேலை செய்ய வைப்பதற்கு உள்ள ஒரு 1000 பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க உள்ள. நம்மளால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இத்தனை இடத்துலையும் ஏதாவது ஒரு இடத்துல தவறு நடந்தாலும் நம்மளோட ஃபோன் வேலை செய்யாது. சரிதானுங்களா? இந்த இடத்துல நிறைய இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது ஒரு பகுதி வேலை செய்யலனாலும் ஃபோன் வேலை செய்யாது. அந்த மாதிரி நம்ம உடம்பை இயக்கிறதுக்கு, நம்ம ஆசைகளை தீக்கிறதுக்கும் இந்த இடத்துல ஏகப்பட்ட சுற்று கருவிகள் போல் நிறைய இருக்குது இந்த இடத்துல. ஏதாவது ஒன்று வேலை செய்யலாம் நமக்கு ஆசைகள் தோன்றாது, நம்மளால் அனுபவிக்க முடியாது. அதற்கு தான் இவ்வளோ விஷயங்களை இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. அதைத்தான் நம்ம பகுதி பகுதியாக பார்த்துட்டு வரோம் இந்த இடத்துல. மூச்சு காத்துனா என்ன, ஆதார சக்தினா என்ன, அது எப்படி இயங்குது, அது எப்படி இயக்க வைக்குது, அதற்கு மூல ஆற்றல் எங்கேருந்து வருது, ஏன் வருது, எதுக்கு வருது, இவ்வளோத்தையும் நம்ம தனித்தனியாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் ரெண்டாவது பாடல் வந்திருக்கோம். இன்னும் நிறைய இருக்குது இந்த இதில். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம்.
ஐயா, ஒரே இடத்துல இருந்து எப்படி விகாரம் ஞானம் ஒரே இடத்துல இருந்து எப்படி உற்பத்தி ஆகுங்கய்யா?
அம்மா, உங்கள் குழந்தை இருக்கும், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தை மேலே திடீர்னு அன்பு செலுத்திட்டு சாப்பாடெல்லாம் நீங்கள் தான் கொடுப்பீங்க. அதே நீங்கள் தான் கோவம் வரும்போது டப்புன்னு 2 அடி அடிக்கிறீங்க. ஒரே மனசு தான், ஒரே குழந்தை தான், ஏன் 2 விதமான எண்ணங்கள் வருது? அது போலத்தாம்மா இது. நமக்குள்ளே தான் இந்த இடத்துல விகாரமான எண்ணங்களும் இருக்குது, அதே உள்ளேருந்து தான் பக்தியும் வருது இந்த இடத்துல இல்லைங்களா? ஸோ அதுதான் அந்த இடத்துல சொல்கிறாரு. இந்த இடத்துல உள்ளுக்குள்ளே 2 தான் இருக்குது. எதை கொண்டு வரணும் அப்படின்றத நம்மளுடைய பயிற்சி முறையில் செய்து கொள்ளலாம் என்பதை அதை சுட்டி காட்டுறாரு இந்த இடத்துல.
சரிங்க ஐயா.
சரிங்களா? ஸோ உள்ளுக்குள்ளே தான் ஞானமும் இருக்குது, இதுவும் இருக்குது, அந்த கோபமும் உள்ளதான் இருக்குது. ரெண்டுமே உள்ளேருந்து தான் வருது. ஒரு அடிக்கடி நான் சொல்கிற உதாரணம் தான், மாம்பழத்தை பிழிஞ்சா மாம்பழம் ஜூஸ் வரும், சாத்துக்குடியை பிழிஞ்சா சாத்துக்குடி ஜூஸ் தான் வரும், ஆப்பிள் ஜூஸ் வராது. அந்த மாதிரி இப்போ நமக்கு உள்ளே இருந்து கோபம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு கோபம் வர்றதுக்கு அவன் காரணம் ஆயிட்டான்னு சொல்லி அடுத்தவன் மேலே தான் பழி போடுறோம் நம்ம. ஆனால் அடுத்தவங்க யாரும் காரணம் கிடையாது, நாம தான் காரணம் நம்மக்கிட்ட அந்த கோபம் வர்றதுக்கு. ஏன்னா நமக்கு உள்ளே அதுதான் இருக்குது இந்த இடத்துல. ஞானமும் அதே மாதிரி நமக்குள்ளே தான் இருக்குது. கோபம் வரும்போது என்ன பண்ணிடுறோம், அகங்காரம் வரும்போது அவன் தான் மூல காரணம், அவனால தான் நான் கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அறிவார்ந்த சிந்தனையோ ஒரு ஞான ரீதியான ஒரு வார்த்தையாக இருக்கோ அட்வைஸ் பண்ணிட்டோம்னா நான் சொல்லிட்டேன் பாரு அப்படின்ற எண்ணம் அதே நமக்குள்ள தான் வருது, அகங்காரம் தான் வருது இந்த இடத்துல இல்லைங்களா? ரெண்டுமே நமக்குள்ள இருந்து தான் வருது. நம்ம என்ன செய்யணும் இந்த இடத்துல, இந்த கோபம் இதெல்லாம் வரும்போது எனக்குள்ள இருந்து வந்துருச்சே, இவ்வளோ மோசமான எண்ணத்தை நான் வச்சிருக்கேனே, இதை மாற்றிக்கணுமே, இதுக்குள்ளேயே இந்த இடத்துல ஞானம் எண்ணம் உள்ள இருக்கே, அதை வெளியில கொண்டு வரணுமேன்ற சிந்தனை வரணும் இந்த இடத்துல. உள்ள இருந்து ஞானம் உள்ள இருந்து வரும்போது ஆஹா ஞான எண்ணத்தை உள்ள பராசக்தி தான் எனக்கு கொடுக்குறா, எனக்கு தெரியாது, இந்த எண்ணம் வரணும். ஸோ இந்த எண்ணங்கள் எப்பொழுது அதிகமாக வருகிறதோ அப்போ தான் அந்த அகங்காரம் இல்லாமல் போகும் இந்த இடத்துல. அந்த கோபம் விகாரமான எண்ணங்கள் எல்லாம் போனதுக்கு பின்பாக ஞானம் மட்டுமே முழுசாக இருந்து வெளியே வரும்போது நிச்சயமாக நம்மளுடைய மாயைகள் சென்று பாவங்கள் வினைகள் எல்லாம் சென்று விரைவாக இறைவனிடத்தில் சேருவோம் அப்படின்ற கருத்தை தான் இந்த பாடலை மூலமாக வைக்கிறார்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, நன்றி.
ஐயா, இந்த 4 வரியிலேயே அவ்வளவு விஷயம் இருக்குது. 4 வரிசை, 4 வரி, 4 வரி தான். முதல் பாட்டும் அப்படித்தான், அதே படிச்சு முடிக்கல. அது சரியான இவ்வளவு டீப்பா எழுதி இருக்கிற அப்படின்னு ஒரு வருஷம் இருந்து.
ஐயா இப்போ நம்ம பேசுறதெல்லாம் கடுகளவு விளக்கம் தான், இந்த பாடலில் நம்ம பார்த்த விளக்கம் தான். நீங்க ரொம்ப நிறைய பார்க்குறோன்னு சொல்றீங்க. அவரு ஒரு வருஷம் உட்காந்து தியானித்து எழுதியிருக்காரு இந்த இடத்துல ஞான நிலையில. அப்ப நாமும் அந்த இடத்துல ஒரு வருஷம் இந்த ஒரு பாட்டை மட்டுமே சிந்தித்தோம் என்றால் இன்னும் என்னென்னலாம் விளக்கம் வரும்.
அதுதானே
அதற்கு பின்பு ஞானம் பெற்றதுக்கு பின்பு யோசிச்சால் என்னென்னலாம் விளக்கம் தெரியும் இந்த இடத்துல, இல்லைங்களா? அதனால நம்ம பார்த்த விளக்கம் எல்லாம் நான் அடிக்கடி சொல்ற விளக்கம் தான்.
அதுதானே நான் யோசிக்கிறேன்.
நாம் பார்க்கின்ற விளக்கம் முழுமையான விளக்கம் கிடையாது, எல்லாம் கடுகளவு விளக்கம் தான் எல்லாமே இந்த இடத்துல. அதற்கும் குறைவான விளக்கம் என்று கூட சொல்லிக்கலாம் இந்த இடத்துல.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நல்லது ஐயா.